ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாமெல்லாம் இப்போ எங்கடா போகிறோம்?
பீச்சுக்கு போறேன்.
பீச்சுக்கு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
பீச்சுக்கு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. எங்கள் வீட்டிலேருந்து பீச்சுக்கு 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ் தான். 5 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணால் பீச்சுக்கு போயிடலாம். பீச்சுனாலே குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதுவும் சண்டே டைமில் போனால் ரொம்பவும் ஹாப்பியாக இருப்பாங்க. இதுதாங்க நாங்கள் வாங்குகிற ஃபிஷ் மார்க்கெட். இங்கே தான் சண்டே ஆனால் ஃப்ரெஷ்ஷான மீன் கண்டிப்பாக merinabeach பக்கத்துலேயே இருக்கிறதால ஃப்ரெஷ்ஷாகவே எங்களுக்கு பீச்சில் மீன் கிடைக்கும். இல்லைனா லைட் ஹவுஸ் போவோம். லைட் ஹவுஸும் இங்கேருந்து 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இங்கே இல்லைனா அங்கே வாங்குவோம். எங்கே விலை கம்மியாக இருக்கோ அங்கே பார்த்து வாங்கிப்போம். இந்த ரோடை நம்ம பார்த்து தாங்க கிராஸ் பண்ணணும். ரொம்ப ரஷ்ஷாகவே இருக்கும். வெஹிக்கிள்ஸ்லாம் அடிக்கடி போய்கிட்டே இருக்கும். டிராஃபிக் போலீஸ் வந்து கிளியர் பண்ணால் மட்டும்தான் நம்ம கிராஸ் பண்ணி போக முடியும். அவசரப்பட்டு போனால் அவ்வளோதான், ஆக்சிடெண்ட் ஆகக்கூட சான்சஸ் இருக்குது. பீச்சுக்கு வந்தாச்சுங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனால் நம்ம பீச்சுக்கு போயிடலாம். இங்கே நிறைய கடை இருக்குது பாருங்கள். ஈவினிங் 6 மணிக்கு மேலே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் இந்த கடையெல்லாம். ஏன்னா வெயில் காலம் இல்லையா, ஈவினிங் 6 மணிக்கு மேலே தான் நிறைய குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் வீட்டில் இருந்தே சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து இங்கே சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக போவாங்க. நாங்கள் 4 o'clock evening 4 o'clockலாம் வந்துட்டோம். தண்ணியில் கொஞ்சம் நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், பீச் காலியாக தான் இருக்குது. நீங்கள் 6 மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்ரௌடாக இருக்கும். எல்லா கடையும் பிஸியாகவே இருக்கும். இங்கே எல்லாமே ஒரு பிளேட் சிப்ஸ், ஒரு பிளேட் பானிபூரி, ஒரு பிளேட் பஜ்ஜி எல்லாமே 50 ரூபா ரேஞ்சு தாங்க. ஜாலியாக பேசிக்கிட்டே நடந்து பீச்சுக்கிட்ட வந்துட்டோம்.
பீச்சுக்கு விளையாட போகிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிட்டோங்க. சூரியன் மறையிற நேரன்றதால எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூரியனுக்கும் அந்த பீச்சுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுவே நம்ம காலையில் வந்தால் கடலுக்கு மேலே அது உதயம் ஆகிற மாதிரி நம்ம ரைஸ் ஆகுங்க சூரியன். அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கே, செம்மையாக இருக்கும். வாக்கிங் போகிறவங்களாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க சன்ரைஸ் பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க, விளையாட போயிட்டாங்க பாருங்கள். ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். நான் கேமரா எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் என் பையன்கிட்ட கொடுத்துட்டு நான் கொஞ்சம் நேரம் தண்ணியில் விளையாடிட்டு வந்தேங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சுங்க. கடலை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அது என்னவோ தெரியல, எல்லா கவலையும் மறந்துட்டு நம்ம இந்த பீச்சு கடலோட அலைகளை பார்க்கும்போது அவ்வளோ மன நிம்மதியாக இருக்குங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லா கவலையும் மறந்துட்டு நம்ம இந்த தண்ணியில் கால் வைக்கும்போது எல்லா கவலையும் அலையோடு சேர்ந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுங்க. அதனால் எங்களுக்கு பீச்சுக்கு வர்றதுனா ரொம்பவே பிடிக்குங்க. அதுவும் பக்கத்தில் இருக்கிறதால அடிக்கடி நாங்கள் பீச்சுக்கு வருவோங்க. வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தாங்க. கண்டிப்பாக ரொம்ப நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா கண்டிப்பாக merinabeachக்கு வாங்க. ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். ஒரு கட்டத்தில் பீச்சில் தண்ணியில் விளையாடவே ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சந்தோஷமாக விளையாடுறத பார்த்து நம்மளுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு இருக்குது பாருங்கள். இனிமேல் தான் க்ரௌடு அதிகமாக வர ஆரம்பிக்கும். எங்களுக்கு லைட் ஹவுஸ் இங்கே பாருங்கள். இங்கேருந்து லைட் ஹவுஸ் அதை தெரியுதா? ரொம்பவே கிட்ட தாங்க லைட் ஹவுஸும். ஒரு நாள் லைட் ஹவுஸ் போயிட்டு வீடியோ போடுறாங்க. இந்த கடலுக்கு நடுவில் இந்த போட் போகிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இயற்கையோடு சேர்ந்த அழகோடு அவ்வளோ மனசுக்கு இதமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க நமக்கு. கவலை என்னடா கவலை, இதை பாருங்கடான்ற மாதிரி, என்னடா கவலை, இதை விட நமக்கு என்னடா சந்தோஷன்ற மாதிரி இருக்குங்க. பசங்க ஜாலியாக விளையாடிட்டு அங்கே இருக்க சிப்பியெல்லாம் பொறுக்கிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் என்னென்ன பண்ணுறோன்னு பாருங்கள். ஈவினிங் 6 மணிக்கு மேலே கடல் அலை அதிகமாக வருன்றதால போலீஸ்காரங்கெல்லாம் குதிரையில் வந்து எல்லாரையும் அலர்ட் பண்ணிட்டு போவாங்க. பீச்சுக்கு வந்தால் கண்டிப்பாக நாங்கள் இதை விளையாடாமல் போகவே மாட்டோங்க.
ஒரு கடை இல்லைங்க, 3 கடையில் ட்ரை பண்ணி மூணே மூணு, ஒரு ஜாடி, ஒரு மக்கு, ஒரு விநாயகர் சிலை. இதுதாங்க வின் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். விநாயகர் சிலைனா பெருசுன்னு நினச்சிக்காதீங்க, குட்டியான சிலை தான். அதில் அவ்வளோ சந்தோஷங்க. அந்த ஒரு பொம்மை போடும்போது, அந்த ரிங் விழும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பசங்களுக்கு. அதனால் எப்போ வந்தாலுமே இது ஒரு இதுவாகவே விளையாடிட்டு தான் போவாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. மசாலா பூரி சாப்பிட்டுட்டு, பானிபூரி சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. வாயில் பானிபூரி இருக்கனால அவங்க பேச மாட்டாங்களாம், அதுதான் சைகை மூலமாக காமிக்கிறாங்க. ராட்டினம் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடாம போக முடியுமா? அதுவும் இந்த வெய்ய காலத்துக்கு குளு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போனால் தானே ஜாலியாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பீச்சில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன். அந்த அலையோடு, அந்த காற்றோடு, அந்த ஒரு சில்னஸோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க, வீட்டுக்கு போயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல்.